அண்மைச் செய்தி. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அருகே பச்சிளம் பெண் குழந்தை கொல்லப்பட்ட வழக்கில் பெற்றோர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் ஜான்சன் நம்மோடு இணைப்பில். ஜான்சன், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் நவீனா. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த ஆத்துமேடு பகுதியை சேர்ந்த சரவணன், இவர் வேப்பங்குப்பம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனுவை ஒன்று அளித்துள்ளார். அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது இந்த புகார் மனுவில் கூறியதாவது, சரவணன் இவரது மகள் டயானா, இவர் ஒடுக்கத்தூர் அடுத்த பொம்மன்குட்டை பகுதியை சேர்ந்த சேட்டு என்கின்ற ஜீவாவிற்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளார். இவருக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஒடுக்கத்தூர் அரசு மருத்துவமனையில் டயானாவிற்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தை அதாவது நேற்று முன்தினம் மர்மமான முறையில் இறந்ததாக கூறி பச்சிளம் பெண் குழந்தையை உறவினருக்கும் மற்றும் சம்மந்தி வீட்டாருக்கும் தெரிவிக்காமல் வீட்டின் பின்னாலேயே குழி தோண்டி புதைத்துள்ளனர். ஆகவே எனது பேத்தியின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக குழந்தையை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று புகார் மனுவை கொடுத்துள்ளார். இந்த புகாரை அடுத்து வேப்பங்குப்பம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதில் அப்பொழுது குழந்தையின் தாயார் பெற்றோர்கள் குழந்தையை முகத்தில் பெட்ஷீட் மூடியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்ததாக கூறினார்கள். ஆனால் காவல்துறைக்கு சந்தேகம் நீண்ட நிலையில் வீட்டில் சோதனை செய்த பொழுது வீட்டின் பின்புறம் பப்பாளி பப்பாளி மரம் வெட்டப்பட்டுள்ளது. பப்பா இதனால் பப்பாளி இலையை குழந்தைக்கு கொடுத்து கொலை செய்து புதைத்திருக்கலாம் என காவல்துறைக்கு சந்தேகம் எழுந்த நிலையில் காவல்துறையினர் விசாரணையின் பொழுதே விசாரணையின் பொழுதே அதாவது குழந்தையின் பெற்றோர்கள் தப்பி ஓடியுள்ளனர். தப்பி ஓடிய இருவரையும் வேப்பங்குப்பம் காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் பெரிய பெரிய ஏரி ஊர் பகுதியில் உமாபதி என்பவர் வீட்டில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் போலீசார் இவர்களை கைது செய்து இவர்களுடன் அதாவது ஜீவா என்கின்ற சேட்டு, இவரது தாயார் பேபி மற்றும் உமாபதி என நான்கு பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி ஜான்சன்.